மேம், இன்னைக்கான டாபிக் வந்து Nov-5 பௌர்ணமி மகா அன்னாபிஷேகம். ஸோ அன்னாபிஷேகத்தோட சிறப்பு என்ன? அன்றைய தினம் நம்ம சிவ வழிபாடு எளிமையா வீட்டுல பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்? ஆலயத்துல என்ன மாதிரி விசேஷங்கள் நடக்கும்?
துலா ராசியில சூரியன் இருக்காரு, சூரியன் நீச்சமா இருக்காரு, 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஸோ ஐப்பசி பௌர்ணமி எப்பவுமே சிவன் ஆலயம் எல்லா இடம் ஃபயர் தான் சொல்லணும் அவரை. அண்ட் பரணி நட்சத்திரம் வந்து அக்னி தான், அதுவும் உஷ்ணமான ஒரு நட்சத்திரம். ஸோ பரணி நட்சத்திரம் வந்து என்ன விதத்துல ரொம்ப விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
எளிமையா பெண்கள் வீட்டுல சிவ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா என்ன?
ஜென்ரலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவ வழிபாட்டில் வந்து நீங்கள் ரொம்ப சிவன் சிவன் சிவன்னு ரொம்ப நீங்கள் சிவன்கிட்ட போக போக உங்களை சொல்கிறது உண்டு, ரொம்ப சிவனை நோக்கியோ இல்லை ரொம்ப அவர் மேலே ஒரு ஈடுபாடோ நம்ம அப்படியே நம்ம போனோம்னா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
உங்களுடைய பதிவுக்காக மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பதிவுகள் நம்ம லாஸ்ட் டைம் கொடுத்த, தீபாவளிக்கு முன்னாடி கொடுத்த எல்லா பதிவுகளுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ், லேக்ஸ்லாம் போயிருக்கு videos.
ஓ, thank you.
நான் பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியா இருக்கும் மேம். ஏன்னா உங்க வீடியோ ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே உடனே கமெண்ட்ஸ் வந்துடும். அவங்களோட டவுட்ஸும் கேட்பாங்க, உங்களுக்கு விஷஸும் கொடுப்பாங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம், ஐ திங்க் இந்த தீபாவளி டைம் நான் ஒருத்தருக்கு மட்டும், விஷ்ணு பிரியான்னு ஒரு பொண்ணு, அவளுக்கு மட்டும் நான் ரிப்ளை பண்ணேன். ஏன்னா அந்த வே she had complimented வந்து ரொம்ப அழகாக அந்த காம்ப்ளிமெண்ட் அவள் எழுதியிருந்தா, அதனால் நான் அதுக்கு thank பண்ணியிருந்தேன்.
நான் சொல்லுவேன் சில டைம் குரூப்ல கூட மேம் வந்து உங்களுடைய பதிவுகள் எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. டைம் இருக்கும்போது அவங்க வந்து ரிப்ளையும் பண்ணுவாங்க.
நான் ரிப்ளை பண்ணேன்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க போடுங்க அப்படின்லாம் நான் மென்ஷன் பண்ணுவேன்.
ஓகே.
ஸோ நீங்க போட்டிருந்தது ரொம்ப சந்தோஷம், நானுமே பார்த்தேன்.
ஆமாம்.
அப்புறம் ஒரு சில கமெண்ட்ஸுக்கு கூட நீங்க ஆன்சர் பண்ணியிருந்தீங்க, டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க, ஒன்று ரெண்டுத்துக்கு போட்டிருந்தீங்க, பார்த்துருந்தேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
Super ma'am. Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து Nov-5 பௌர்ணமி மகா அன்னாபிஷேகம். ஸோ அன்னாபிஷேகத்தோட சிறப்பு என்ன? அன்றைய தினம் நம்ம சிவ வழிபாடு எளிமையா வீட்டுல பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்? ஆலயத்துல என்ன மாதிரி விசேஷங்கள் நடைபெறும்?
ஐப்பசி பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து மேஷத்தில் இருப்பார். ஸோ ஜென்ரலி நீங்கள் வந்து சந்திரன் எப்போ பரணி நட்சத்திரத்தில் இருக்காரோ, ஏன்னா பரணி நட்சத்திரம் வந்து அதிபதி வந்து பார்த்திங்கன்னா யமதர்மராஜன் தான். துலா ராசியில் சூரியன் இருக்கார், சூரியன் நீச்சமாக இருக்கார், 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஸோ ஐப்பசி பௌர்ணமி எப்பவுமே சிவன் ஆலயம் எல்லா இடத்துலையுமே சிவனுக்கு வந்து அன்னத்தினாலேயே அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படியே கொதிக்க கொதிக்க நீங்கள் பார்க்கலாம், அப்படியே சாதம் வடித்து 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 சுவாமிக்கு வந்து அப்படியே அந்த அன்னாபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. ரெண்டு விஷயம். ஒன்று, ஐப்பசி மாதம் வந்து மழை அப்படிங்கிறதுனால அவருக்கு சூடு வேணும். ஏன்னா அக்னி இல்லையா, அவர் வந்து சிவபெருமான்னாலே உஷ்ணம்தான், காட் ஆஃப் ஃபயர் தான் சொல்லணும் அவரை. அண்ட் பரணி நட்சத்திரம் வந்து அக்னி தான், அதுவும் உஷ்ணமான ஒரு நட்சத்திரம். ஸோ பரணி நட்சத்திரம் வந்து என்ன விதத்தில் ரொம்ப விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்தவர்கள் வந்து அந்த பரணி நட்சத்திரத்தின் வழியாக அவங்களுடைய ஆத்மா வந்து யம தர்மராஜன்ட்ட போச்சுன்னா ரொம்ப விசேஷமா அவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்கிறதுக்கான ஒன்று. அதனால தான் ஸ்ரார்த்தம் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்சத்தில் மகாபரணி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஸ்ரார்த்தம் கொடுக்குறோம். அப்போ இந்த ஐப்பசி பௌர்ணமியில சந்திரன் பரணி நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய கர்மாவெல்லாம் தீர்றதுக்கு ஒரு அற்புதமான நாள். ஸோ சிவபெருமான் என்னன்னா நமக்கு தெரியும், காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்கிறோம். ஸோ ஒரு அழிவை கொடுக்கிறவர் சிவபெருமான் தான். காக்கும் கடவுளை மகாவிஷ்ணுன்னு சொல்கிறோம், படைக்கும் கடவுளை பிரம்மான்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ரொம்ப உக்ரம், ரொம்ப அவருக்கு வந்து அவர் ஒரு அக்னி ஸ்வரூபம் தான், ஆதி அந்தம் இல்லாத ஒரு மூர்த்தி இல்லையா அவர். அப்போ அவருக்கு வந்து இந்த ஐப்பசி மாசத்துல மழை பெஞ்சு சூரியனும் நீச்சமா இருக்கும் பொழுது அவருக்கு தேவையான அந்த உஷ்ணத்தை வந்து அன்னத்தினாலேயே கொடுப்பாங்க. அது சாயங்கால வேலை தான் கொடுப்பாங்க. அன்னாபிஷேகம் நீங்க எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் பாருங்க, சிவபெருமான் கோவில்ல சாயந்தரமானா அப்படியே சாதமா ஃபுல்லா இருக்கும். நீங்க அரிசி வந்து கோவிலுக்கு அன்னைக்கு வந்து கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த அன்னாபிஷேகத்தினுடைய இதுவே வந்து வருஷத்துல ஒரு நாள் தான் இது நடக்கிறது. சுவாமிக்கு நம்ம வந்து அவரை வந்து ஒரு சமயம் அபிஷேகம் பண்ணி குளிர வைக்கிறோம். பிரதோஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அபிஷேகம் தான் அவருக்கு, அந்த அவர் இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்துக்கு. ஏன்னா இவர் ஒரு அபிஷேக பிரியர் சிவபெருமான். பெருமாள் வந்து அலங்கார பிரியர். அவருக்கு எவ்வளோ பட்டும் பீதாம்பரத்துலேயுமே இருப்பார் பெருமாள். சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்பொழுதும் அவருக்கு வந்து நீங்கள் கங்கையை தலையிலேயே வச்சிருக்காரு, இருந்தாலும் நம்ம அவருக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அவர் உஷ்ணம் வந்து குறையும். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுக்கு இந்த பௌர்ணமியில பரணி நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கும் பொழுது அந்த சூடா அவரினுடைய அந்த திருமேனிக்கு வந்து அந்த உஷ்ணம் தேவை. ஸோ குளிர்காலத்துல அவருக்கு அந்த உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் பௌர்ணமி தான். பரணியில சந்திரன் இருக்கும் பொழுது இந்த அன்னாபிஷேகம் நடக்கும்.
அன்னாபிஷேகம் நம்ம ஆலயத்திற்கு சென்றுதான் செய்ய முடியும் இல்லையா?
ஆமா
சோ நம்ம அரிசியோ இல்ல அந்த மாதிரி விஷயங்களை நம்ம
ஆமா, அரிசி வந்து நீங்க வந்து எவ்வளோ உங்களுடைய இஷ்டம்தான், எத்தனை கிலோ கொடுத்தாலும் விசேஷம்தான்.
விசேஷம். இப்போ எளிமையா பெண்கள் வீட்டுல சிவ வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா என்ன மேம் பண்ணலாம்?
வீட்டில் நீங்கள் பானலிங்கமோ ஸ்பட்டிகலிங்கமோ என்ன லிங்கம் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த லிங்கத்துக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் நம்ம எப்பொழுதும் போல் கங்கா தண்ணி இருந்துச்சுன்னா கங்கா ஜலத்தில் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். பன்னீர், இளநீர், பால், இந்த திரவியங்கள் எல்லாம் பண்ணிட்டு சுவாமிக்கு நம்மளே வீட்டில் கொஞ்சம் நல்லா பிரசாதம் வந்து சூடாக நம்ம சாதம் வடித்தோம்னா அதில் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். நீங்கள் நித்திய அபிஷேகம் பண்ணுறவங்களா இருந்தால் இதை பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் கோவிலில் போய் கலந்துக்கலாம்.
சிறப்பு மேம். ஒரு சில நபர்கள் வந்து சிவனுடைய அந்த திருவுருவ படத்தை வந்து வீட்டுல வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க மேம். அது என்ன ரீசன்? வைக்கலாமா வைக்க கூடாதா?
இல்லை, ஜென்ரலாக என்னன்னு கேட்டிங்கன்னா சிவ வழிபாட்டில் வந்து நீங்கள் ரொம்ப சிவன் சிவன் சிவன்னு ரொம்ப நீங்கள் சிவன்கிட்ட போக போக உங்களை குடும்பத்துலேருந்து கொஞ்சம் அதை அப்படியே ஒதுக்கிறோம். நீங்கள் வந்து சித்தர்கள் எல்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு தபஸ் பண்ணணும், வரம் கேட்கணுன்னா நிறைய பேர் காட்டுக்கு போய் தனியாக சிவனை தான் வந்து தபஸ் பண்ணுவாங்க. ஸோ சிவன் ரொம்ப நம்ம ஏற்றுக்கிட்டோம், நம்ம வந்து அவர் வழிபாட்லேயே நம்ம போகிறோம் அப்படின்னா குடும்பத்தை விட்டுட்டு நம்ம போவோம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அண்ட் சிவனை நம்ம நோக்கி அவரை தபஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு 60 வயசுக்கு மேலே போகிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஜென்ரலி ஒரு ஃபேமிலி, ஒரு அதாவது 4 இது சொல்லுவாங்க இல்லைங்களா, பால்யம், பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம்னு. ஸோ ஒரு கிரகத்தில் இருக்கிறவங்க, ஒரு கிரகஸ்தனாக இருக்கிறவங்க ரொம்ப அப்படி வழிபாட்டோட சிவன் வழிபாடை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஃபோட்டோ வச்சுக்கிறதுனால எல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு லிங்கம் தானே. நம்ம என்ன இப்போ நான்லாம் வந்து டான்ஸ் கற்றுனதுனால நடராஜர் விக்கிரகமே எங்கள் வீட்டில எல்லாம் உண்டு. எல்லாருமே என்ன கேட்பாங்க, ஒரு வைணவத்தில் நீ பிறந்துட்டு திருவேற்காடு கோயிலுக்கு போகிறேங்கிற, விளக்கு பூஜை பண்ணுங்கிற, இதெல்லாம் ரொம்ப சுவாமி எங்கே இருந்தாலும் எல்லாம் ஒன்று தான். அதனால் இப்போ எங்கள் வீட்டிலலாம் சிவன் இருந்தார். எங்கள் அப்பாலாம் வந்து திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ பெருசாக இருக்கும் எங்கள் வீட்டில். ஒரு வைணவ வீடாக இருந்தாலும் நாங்கள் எல்லா வழிபாட்டையுமே நாங்கள் பண்ண தான் செஞ்சோம். ஒரு சிலர் சிவனை வந்து லிங்கமாக வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ நாங்கள்லாம் டான்ஸ், இப்போ டான்ஸ் கற்றுக்கிறவங்க டான்ஸ் டீச்சர் வீட்டிலலாம் சிவனை வந்து விக்கிரகமாக தானே வச்சு பூஜை பண்ணுறாங்க. ஸோ ஒன்றும் அதில் தான் ஒன்றும் பிரச்சனையே வந்தது இல்லையே. ஸோ இது எல்லாமே நம்ம கிளப்பி விடுறது தான், ஃபோட்டோ வச்சுக்கூடாது, இதை வச்சுக்கூடாதுன்னு. சிவன் வழிபாடு தாராளமாக ஃபோட்டோ வச்சு நீங்கள் பண்ணலாம். சொல்கிறது உண்டு, ரொம்ப சிவனை நோக்கியோ இல்லை ரொம்ப அவர் மேலே ஒரு ஈடுபாடோ நம்ம அப்படியே நம்ம போனோம்னா அப்படியே கொஞ்சம் ஃபேமிலியிலேருந்து அது நம்மளை பிரித்து விட்றோம். ஏன்னா சிவன் அப்படி தான், அவர் வந்து ஒரு சித்தன் ஒரு பித்தன் அப்படின்னு தான் அவருக்கே பேர். அதனால் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க ரொம்ப செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவல். பௌர்ணமி அன்னாபிஷேகம் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வரும். அதை எப்படி நம்ம சிறப்பா கொண்டாடுறது அப்படின்னு ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க மேம்.
ஆமாம்,
நன்றி மேம்.
நன்றிம்மா.
நன்றி.